திருப்பதி வெங்கட ரமனா திருப்பதி வெங்கட ரமனா நின் கியே பாரத ரமணா திருப்பதி வெங்கட ரமனா நின் கியே பாரத ரமணா ரமனா திருப்பதி வெங்கட ரமணா கோ Gunda, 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 Gunda. Nambye ni na ye charana, Nambiyaninaya charana. பரிபால கோனா திருப்பதி வெங்கட ரமணா நின் கேத கே பாரதி தருணா ரமணா திருப்பதி வெங்கட ரமணா வாய்ந்த கோயந்த ஓந்த வைந்தா போய்ந்தோட வைந்த போய்ந்தோ पाप बिना सिनी स्नान पाप बिना सिनी स्नान हरि माधो दगवे बाण बने पाप बिना सिनी स्नान हरि माधो दगवे बाण बने पाप दबनी तन ி தான நம்ம புரந்தர விடலன ஞான தியான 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 திருப்பதி கங்கட்ட ரமன நினை கே பாரத கருமா ரமணா திருப்பதி கங்கட்ட ரமணா கொண்டாந்தாங்க போய்ந்தா सदा सर्वत्र समुक्तगोविन्दनामसङ्कीर्तनं गोविन्द गो